அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, காசா பள்ளத்தாக்கின் மீது இஸ்ரேல் நடத்தி வருகிற கொடூர தாக்குதல்கள், கொடூர இன அழிப்புகள் தொடர்ந்து வரக்கூடிய இந்த நேரத்தில் இன்றைய தினம் காசா மீதான தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டு 71வது நாளை நாம் அடைந்திருக்கிறோம். 71வது நாளில் என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்பதைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த நாளில் நிறைய முக்கியமான சம்பவங்கள் நடைபெற்று வருகிற அதே நேரத்தில் இன்றைய செய்திகளை பார்க்கும்போது தோல்வி காணுகிற இராணுவம் சூழ்ச்சியால் வெல்லுவதற்கு திட்டமிடுவார்கள் என்று ஒரு செய்தி சொல்லுவார்கள். யாராவது ஜெயிக்க முடியலைன்னா சூழ்ச்சியால ஜெயிச்சிடலாம் என்று யோசிப்பாங்க. உலகத்தில் போட்டி போட்டு வென்றவர்களை விட சூழ்ச்சியால் வென்றவர்கள் தான் அதிகம் பேர் என்பதுதான் உண்மையான வரலாறும் கூட. ஏன்னா நெஞ்சில குத்துறதை விட முதுகுல குத்துறது வந்து லேசான காரியம்ங்கிறதுனால என்ன செய்வாங்கன்னா நெஞ்சில குத்துறதுக்கு பதிலாக முதுகுல குத்திடுவாங்க. இதுக்கு ஒரு சம்பவத்தை நம்ம என்ன பார்க்கலாம்னு கேட்டால், ஹலீஃபா உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்பட்டு அவர்கள் மீது ஒருவன் கத்தியால குத்தி தான் அவங்களை கொல்லுகிறான். கொல்லுகிற நேரத்தில் அவர் குற்றுயிரும் கொலை உயிருமாக இருக்கிறார்கள் ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அந்த நேரத்தில் ஒரு நபித்தோழர் வந்து கேட்கிறார், ஹலீஃபாவே உங்களுக்கு என்ன ஆனது என்று கேட்கும்போது ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அக்கலனியல் கல்ப், என்னை ஒரு நாய் கடித்து விட்டது என்று சொன்னார்கள். ஏன் இதுக்கா இந்த நாய் கடித்து விட்டது என்கிற வார்த்தையை ஹலீஃபா உமர் அவங்க பயன்படுத்துறாங்கன்னு சொன்னா, உண்மையான ஒரு வீரன் நெஞ்சில தான் குத்துவான், முதுகுல குத்துகிறவனாக இருந்தால் கண்டிப்பாக அவன் வீரனாக இருக்க முடியாது, கோழையாக சூழ்ச்சி பண்ணுகிற சூழ்ச்சிக்காரனாகத்தான் இருக்க முடியும். இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா உலகம் முழுவதும் சூழ்ச்சி செய்வதில் கோழைத்தனத்தில் முன்னிற்பவர்கள் வேறு யாருமல்ல, இஸ்ரேலிய கயவர்கள் தான் என்பதுதான் யதார்த்தமான உண்மையும் கூட. பெரிய இராணுவம், நாங்க எங்களை விட்டா ஆள் இல்லை, நாங்க எவ்வளவு டேலண்ட் ஆனவங்க தெரியுமா என்கிறதெல்லாம் எதுலன்னு கேட்டா இந்த சூழ்ச்சி பண்றதுல, எட்டப்பம் வேலை பண்றதுல, ஏழரை வேலை பண்றதுல, இந்த வேலைகளில் தான் இவங்க வந்து உச்சத்தில் இருந்ததாக சொல்லி கொண்டிருந்தார்கள். இப்படியான நேரத்தில் இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய சம்பவங்களை பார்க்கும்போது சில நேரங்களில் ஒரு அச்சம் தோன்றுகிறது. என்னன்னா, வெற்றிக்கு மேல் வெற்றி அடைந்து கொண்டு வருகிற காசா சுதந்திர போராளிகளை முடக்குவதற்கு ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சியை அமெரிக்கா தலைமையிலான நேச நாடுகள் இஸ்ரேலை மையம் கொண்டு தற்போது நடத்த ஆரம்பித்திருக்கின்றன என்கிற செய்திதான் அந்த செய்தி. அது என்ன செய்தி என்பதை பார்ப்பதற்கு முன்பதாக இன்றைய தினம், இன்னைக்கு சாட்டர்டே, இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா ஆஸ்லோவில் ஒரு முக்கியமான மீட்டிங் நடைபெறுகிறது. மொசாத் என்கிற இஸ்ரேலுடைய உளவு பிரிவினுடைய தலைவருக்கும் கத்தாருடைய பிரதமருக்கும் இடையில ஆஸ்லோவில் இன்னைக்கு ஒரு பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. இந்த பேச்சுவார்த்தை மீண்டும் ஒரு இடைக்கால யுத்த நிறுத்தத்திற்கான ஆரம்ப புள்ளி என்கிற ஒரு அடிப்படையில் தான் ஆரம்பிக்கப்படுவதாக கத்தார் அறிவித்திருக்கிறது. இது எதற்காக ஆரம்பிச்சிருக்கிறாங்க என்கிற ஒரு முக்கியமான விவகாரம் இருக்கிறது. நமக்கு தெரியும், ஏற்கனவே ரஷ்யாவில் போய் கெஞ்சினாங்க, கத்தாரில் கெஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க, எப்படியாவது சீஸ்ஃபயர் கொண்டு வாங்கங்கிறாங்க. எதற்காக கொண்டு வர சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த யுத்தத்தை கண்டினியூ பண்ண முடியாது, தாங்கள் தோற்றுவிட்டோம், தோற்றுக்கொண்டே இருக்கிறோம், தோற்று போய்விடுவோம் என்பது கிட்டத்தட்ட 99 புள்ளி உறுதியாகி விட்டது. இது சர்வதேச மட்டத்திற்கே தெரிகிற செய்தியாக இருக்கிறது, இந்த தமிழ் ஊடகங்களை தவிர. ஏன்னா அடுத்தவன் வாந்தி எடுக்கிறத சொல்றவனுக்கு இதெல்லாம் புரியாதுங்கிறதுனால அவங்கள தூர நம்ம விட்டுருவோம். மற்ற வகையில் நீங்க பார்த்தீங்கன்னா அத்தனை பேரும் இதுதான் யதார்த்தம் என்பதை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம நேற்றைய தினம் நம்முடைய பேச்சிலையும் போட்டிருக்கோம், இலங்கை ஜனாதிபதியே அவர் ஒரு சர்வதேச விவகாரங்களை மிக துல்லியமாக புரிகிற ஒருவர். நம்ம மோடிஜி மாதிரியெல்லாம் கிடையாதுங்க, தமிழக சகோதரர் புரிஞ்சுக்கிறீங்க. மோடிஜி மாதிரி கியாஹே வந்தாகே போனாகே சொல்ற ஒருத்தர் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய இலங்கை ஜனாதிபதி மேல, உள்நாட்டுக்குள்ள அவருடைய ஆட்சி மேல பல மாற்று கருத்துக்கள் இருக்கிறது. அது நானாக இருக்கலாம், பலருக்கும் இருக்கலாம், பலருக்கும் இருக்கிறதும் கூட. ஆனால் சர்வதேசத்தை அணுகுவதில் மிக துல்லியமான அறிவு ஆற்றலும் கொண்டவர் என்பதை அவருடைய எதிரிகளை ஒத்துக்கொள்ளுகிற அளவுக்கு இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்க அவங்க இந்த யுத்தத்தில் கண்டிப்பாக இஸ்ரேல் ஜெயிக்க முடியாது என்கிற ஒரு செய்தியை அவரும் சொல்லி இருக்கிறார். இதையெல்லாம் நான் இந்த இடத்துல மீண்டும் ஏன் நினைவுபடுத்துறேன்னு சொன்னா, தற்போதைய நிலை அவ்வளவு ஒரு சூடான நிலையாக இருக்கிறது. என்ன சூடான நிலையா இருக்குன்னு கேட்டா, இன்றைக்கு ஒரு முக்கியமான கூட்டம், அதாவது அமெரிக்காவினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், அமெரிக்காவினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜாக் சல்லிவன் என்ன செஞ்சிருக்கிறார்னா, இந்த ஆளு தான் ஜாக் சல்லிவன் தற்போது ஒவ்வொரு ஏரியாவாக போய் சவுதிக்கு போறாரு, இஸ்ரேலுக்கு போறாரு, ஒவ்வொரு நாடு நாடா போறாரு. இவங்களோட வேலையா தான் சுத்தி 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 எல்லாருடைய தலையை கழுவலாமா பார்த்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டா, மஹமூது அப்பாஸை சந்திப்பதற்காக வந்திருக்கிறார். மஹமூது அப்பாஸ் இந்த இருக்கிறார், மஹமூது அப்பாஸ் இங்க இருக்கிறாரு சல்லிவன். இந்த ரெண்டு பேருக்கும் மத்தியில இன்றைக்கு ஆக்கிரமிக்கப்பட்ட வெஸ்ட் பேங்க் மேற்கு கரை பகுதிகளில் இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை வழங்கிருங்க. நான் பேசும்போதெல்லாம் இஸ்ரேல் இஸ்ரேல் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. சரியாக அதை சொல்ல வேண்டும் என்றால் ஆக்கிரமிக்கப்பட்ட, ஆக்கிரமித்த இஸ்ரேல் என்றுதான் நாம் அதை பயன்படுத்த வேண்டும். al jazeera உள்ளிட்ட பல அரபு ஊடகங்கள் அழகான அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். மிக அருமையான ஒரு வார்த்தை, அதாவது ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதி என்கிற வார்த்தையை பயன்படுத்துவார்கள். சரியாக இருந்தால் நம்மளும் அந்த வார்த்தையை தான் பயன்படுத்தணும். முடியுமான வரைக்கும் அந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்துவோம். மீறி இஸ்ரேல் என்கிற தனித்த வார்த்தை வந்தாலும் நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, இஸ்ரேல் என்பது ஆக்கிரமிக்கப்பட்ட பூமி, பாலஸ்தீன பூமி. அந்த தற்போது இஸ்ரேலார் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கக்கூடிய மேற்கு கரை பகுதி, ஏன்னா அவங்களுடைய ஆட்சிகளை தான் பிஏ உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து யாசர் அரபாத்தினுடைய கட்சியை சேர்ந்த மஹமூத் அப்பாஸ், இவரை பொறுத்தவரையில் இவருக்கு பெரிய வரலாறெல்லாம் பிற்காலத்தில் எழுதுவாங்கன்னு நினைச்சுக்கிறாதீங்க. இவரும் வந்து ஒரு ஷூவை நக்கிற ஒரு ஆள் தான். இந்த ஆளை எதுக்கு வச்சிருக்கிறாங்கன்னா பாலஸ்தீன மக்கள் இவ்வளவு அநியாயத்துக்கு தள்ளப்படுவதற்கு இவர் தான் காரணம். மீடியாங்கிறதுனால நம்ம ரொம்ப டீசெண்டாக வேற பேச வேண்டியிருக்குது. இந்த ஒரு ஆள் இவர் வந்து சொல்லுவாங்கல்ல ஒரு பொம்மை ஆட்சி, அப்படி கூட சொல்ல முடியாதுன்னு வச்சுக்கிறீங்களேன். இந்த மாதிரி அந்த யாசர் அரபாத் ஆஸ்லோ உடன்படிக்கைக்கு பிறகு பிற்பட்ட நாட்களில் அவங்களுடைய ஃபத்தாஹ் ஆட்சிக்கு வந்து இந்த தான் நான் தான் பாலஸ்தீனத்தினுடைய தலைவர், நான் தான் பாலஸ்தீன ஜனாதிபதி என்று இருக்கிறேன். இந்த ஆளுக்கு வருடா வருடம் என்ன செய்வாங்கன்னு கேட்டால் இந்த இவர் ஆட்சி பண்ணுகிற பகுதி இருக்குதா இல்லை, வெஸ்ட் பேங்க், ரமல்லா, இந்த பகுதிகளுக்கு என்ன செய்வாங்கன்னா அமெரிக்காவும் இஸ்ரேலும் பணம் கொடுப்பாங்க. அமெரிக்காலையும் இஸ்ரேலையும் எலும்பு துண்டை வாங்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு கிடக்கிறவர் தான் இவர். அவரோட தான் வந்து என்ன செய்யறாங்கன்னா அமெரிக்காவினுடைய வெளியுறவு, அமெரிக்காவினுடைய தேசிய பாதுகாப்பு செயலாளர் இந்த ஜாக் சல்லிவன் வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறார். அவர் நடத்தி இருக்கக்கூடிய மிக முக்கியமான பேச்சுவார்த்தை என்னன்னு சொன்னா, ஜோர்தான், எகிப்து ஆகிய நாடுகளுடைய படைகளுடைய பங்களிப்போட காசாவை கைப்பற்றி பாலஸ்தீன அதிகார சபையினுடைய தலைமையிலான ஒரு அரசாங்கத்தை அமைப்பதற்கான ஒரு முயற்சியை அமெரிக்கா செய்ய முன்வந்திருக்கிறது. மேப்பை பார்த்துக்கிட்டு இப்ப நான் சொன்ன செய்திகளை நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. அதாவது இது சிரியா இங்க இருக்குது, இங்க பாருங்க இந்த பகுதி ஜோர்தான், இதெல்லாம் ஜோர்தான், இதெல்லாமே ஜோர்தான், இந்த பகுதி எல்லாமே ஜோர்தான். இது டெல் அவிவ். டெல் அவிவ்னா இஸ்ரேல், தற்போது ஆக்கிரமிப்பு இஸ்ரேலுடைய தலைநகரம் இதுதான். இது அஷ்கலான், இதுவும் வந்து ஆக்கிரமிப்பு இஸ்ரேலுடைய ஒரு நகரமாக இருக்கிறது. இது ஹைஃபா. இந்த ஹைஃபாங்கிறது அவர்களுடைய துறைமுகம். இந்த துறைமுகத்துக்கு தான் போகக்கூடாதுன்னு ஹூதிகள் ரூல் போட்டிருக்கிறாங்க. எந்த கப்பலும் போறது கிடையாது. அதை பத்தி பின்னாடி பேசுவோம். இப்படி இருக்கும்போது உண்மையிலேயே எது பாலஸ்தீனமாக இன்றைக்கு இருக்கிறது என்று சொன்னால், இங்க இருக்கக்கூடிய இந்த இரண்டு சிகப்பு பகுதிகள் இருக்குதா இல்லையா, இந்த இடத்துல ரெட் கலர்ல இருக்கக்கூடிய பகுதியும் இதே நேரத்தில் கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பகுதியும் தான் தற்போதைக்கு இங்க இருக்கு. இந்த ரெட் கலர் இந்த இருக்குதா இல்லையா, இந்த பகுதி வந்து West Bank, Palestine, Jerusalem, West Bank, Ramallah எல்லாம் இங்க தான் இருக்குது. இது வந்து காசா. இங்க ஹமாஸ் ஆட்சி பண்றாங்க. இங்க நான் ஏற்கனவே காட்டிய மஹமூது அப்பாஸ் ஆட்சி பண்றாரு. இப்ப என்ன திட்டத்துக்குள்ள அமெரிக்கா நுழைந்திருக்குன்னா இதுதான் அச்சத்தை ஊட்டக்கூடிய ஒரு சூழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா இப்ப ஜெயிக்க முடியல என்று தெரியும் போது அயோக்கியர்கள் என்ன பண்றாங்கன்னா சூழ்ச்சியால் எப்படி வீழ்த்தலாம். இன்றைக்கு மஹமூத் அப்பாஸோடு அமெரிக்கா நடத்திய பேச்சுவார்த்தையில் என்ன சொல்றாங்கன்னா, எகிப்திய ராணுவத்தையும் ஜோர்தானுடைய ராணுவத்தையும் கொண்டு வந்து அதாவது இந்த வெஸ்ட் பேங்க் பகுதியில் இருக்கக்கூடிய ஃபத்தாகினுடைய சில ஆட்கள் இருக்கிறாங்க. அவர்களுடைய தொண்டர்கள் கட்சிக்காரங்க இருப்பாங்களா இல்லையா, அவங்கள ஒரு 5000 பேருக்கு ட்ரைனிங் கொடுத்து 5000, அதாவது அவர்களுடைய 5000 பேர் வரை உள்ள இளைஞர்களுக்கு நல்ல போர் பயிற்சி எல்லாம் கொடுத்து அதோட சேர்த்து எகிப்தினுடைய படையையும் இணைச்சு ஜோர்தானுடைய படையையும் இணைத்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய, அதாவது வெஸ்ட் பேங்க் பகுதியில் இருக்கக்கூடிய இங்க இருந்து ஆட்சி பண்ணக்கூடிய ஃபத்தாக அப்படியே என்ன செய்ய பார்க்கறாங்கன்னு சொன்னா, ஃபத்தாகுடைய ஆட்சியையே நம்ம வந்து இங்க இருக்கக்கூடிய, இங்க இருந்து நீங்களே காசாவையும் ஆட்சி பண்ணுங்க. ஏன்னா இப்ப தெரியுது காசாவை ஜெயிக்க முடியல, காசா விட்டு வெளியேறணும். வெளியேறதா இருந்தா எப்படி வெளியேறது? சும்மா விட்டு வெளியேற, அப்ப நீ ஏன்டா போய் சண்டை பிடிச்ச அப்படின்னு ஆயிரும். ஹமாஸ்ட்டே கொடுத்துட்டு போறதா இருந்தா அப்ப ஹமாஸோட ஏன் சண்டை பிடிச்ச என்கிற கேள்வி வரும். அதுக்காக என்ன பாக்குறாங்கன்னு கேட்டா, நாங்க ஹமாஸ்ட்ட கொடுக்க முடியாது, உங்க ராணுவத்தையும் அனுப்புங்க, ஜோர்தான் ராணுவத்தையும் அனுப்புங்க, ரெண்டையும் சேர்த்து என்ன செய்வோம்னு கேட்டா இங்க இருக்கிற ஒரு 5000 பேருக்கு ட்ரைனிங்கை கொடுப்போம், கொடுத்து இங்க இருந்து நீங்க இவங்களை ஆட்சி பண்ணுங்க. கற்பனைக்கு உதவும், நெஜத்துக்கு உதவாது. இதுவரைக்கும் யாருக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னா இஸ்ரேலுக்கு தான் சாத்து சாத்துன்னு சாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு திட்டம் வரும்னு வைங்களேன், அப்ப மஹமூது அப்பாஸும் மிக விரைவில் கபருக்குள்ள போக வேண்டிய நிலைமை வந்துடும். ஏன்னா சுதந்திரத்திற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள், அதற்கு குறுக்க யாரும் வரக்கூடாதுன்னு ஆயிரும்ல. இந்த ஒரு சூழ்ச்சியை அமெரிக்கா தற்போது கையில் எடுத்திருக்கிறது. எதுக்காக கையில் எடுக்கிறாங்கன்னு கேட்டா, இப்ப தோக்குறாங்க, தோத்துட்டு சும்மா வெளியேறிட்டோம்னு சொன்னா அப்ப ஏன்டா சண்டை பிடிச்ச, நீ தோத்துட்டங்கிறது உலகத்துக்கு புலப்பட்டுரும். இதே நேரத்தில் இந்த தோல்வி அடைகிற போது இந்த யுத்தத்தினுடைய அடுத்த பக்க வெற்றி, ஹமாஸினுடைய வெற்றிக்கு என்ன தீர்ப்பு என்னும் போது ஒரே ஒரு தீர்ப்பு தான் இருக்குது. என்ன தீர்ப்புனா, ஐக்கிய நாடுகள் சபையில ஏற்கனவே எடுத்த முடிவு பிரகாரம் 2 ஸ்டேட், 2 நாடுகள் என்கிற அடிப்படையில் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் அவர்கள் ஒரு நாடாகவும் பாலஸ்தீனம் தனி நாடாகவும் வர வேண்டும். அப்படி வருகிற போது பாலஸ்தீன போராளிகள் ஆஸ்லோ உடன்படிக்கையை நாங்கள் ஏத்துக்கிற மாட்டோம்ங்கிறாங்க. ஆஸ்லோ உடன்படிக்கை பிரகாரம் எப்படி இருக்குதுன்னா, இந்த பகுதியும் இந்த பகுதியும் தான் பாலஸ்தீனம் என்று இருக்கிறது. ஆனா காசாவில் இருக்கக்கூடிய இந்த அல் குதுஸ், ஹமாஸ் உள்ளிட்ட சுதந்திர போராளிகளுடைய கோரிக்கை பிரகாரம் இந்த பகுதி, அதாவது அஸ்கலான், இந்த பகுதியெல்லாம் இருக்குதா இல்லையா, அஸ்கலான் ஆரம்பித்து இது ஒரு அன்னளவான பகுதியை சொல்றேன். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு அந்த முழு பகுதியை நான் போட்டு காட்டுறேன். அவர்கள் கேட்கக்கூடிய பகுதிகள் என்ன ஆயிரும் என்று கேட்டா, இந்த பகுதி முழுவதுமாக இதெல்லாம் பெரும் பகுதி என்ன ஆகும்னு சொன்னா, இரட்டை நாடு என்கிற அடிப்படையில் இந்த பகுதி இஸ்ரேலாகவும் இந்த பகுதி முழுவதும் பாலஸ்தீனமாகவும் கொடுக்கப்பட வேண்டும். இதை கொடுக்காம இருக்கிறதுக்கு இப்ப என்ன அடுத்த முடிவு அதுதான். யுத்தம் நின்றா என்ன, நாட்டை சுதந்திரமா கொடுத்துரு, ஒரு பேச்சுக்கு இது ரெண்டும் தாண்டா கூட அதை சுதந்திர நாடாக்கு என்கிற ஒரு கேள்வி வருகிறது. அதை கொடுக்காம இருக்கணும்னா இப்ப என்ன சூழ்ச்சியை பின்ன பார்க்கறான்? நம்ம ஜோர்தான் ராணுவத்தில் கொஞ்சம் பேர் எடுப்போம், எகிப்து ராணுவத்திலிருந்து கொஞ்சம் பேர்த்த எடுப்போம், உங்களில் ஒரு 5000 பேருக்கு நாங்கள் ட்ரைனிங் தர்றோம். ட்ரைனிங் தந்து அமெரிக்கா வந்து ட்ரைனிங் கொடுக்குமா எல்லாருக்கும்? ட்ரைனிங் கொடுத்து நீங்க என்ன செய்யுங்கன்னா இங்க இருந்து நீங்களே இங்க ஆண்டுக்கிறீங்க, நாங்க எதுக்கு நீ எங்களுக்கு கீழே இருந்துக்கிறீங்க. அவனை பொறுத்தவரை ஷூ கூடிய ஒரு ஆள் மஹமூத் அப்பாஸ், அந்த ஆள் இதுக்கு விரும்புவார். ஏன்னு கேட்டா ஓகே அப்ப நான் தான் அங்கேயே ஆள போறேனா அப்படின்னு நினைச்சுக்கிறவாரு. இது மட்டும் இல்லாம ஏன் அவங்க எகிப்தையும் ஜோர்தானையும் தேர்வு செய்யறாங்கன்னு சொன்னா, எகிப்தை பொறுத்தவரையில நமக்கு தெரியும், எகிப்தில் இருக்கிற அப்துல் ஃபத்தா சிசி இந்த ஆளை பொறுத்தவரையில ஆட்சியில இருக்கிறதுக்காக எதையும் செய்ய துணிந்தவர். ஏற்கனவே முர்சியினுடைய ஆட்சியை கவிழ்த்து முர்சியை போட்டு நாசமாக்கி கடைசியில் அவர் சிறைக்குள்ள இருந்து மரணிக்கிற அளவுக்கு உண்டான கொடுமைகளுக்கு சொந்தக்காரர் யாருன்னு சொன்னா இந்த அப்துல் ஃபத்தா சிசி. அவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகுதான் இந்த ஹமாஸினுடைய பங்கர்கள், அந்த எகிப்து பக்கத்தில் இருந்த பங்கர்களுக்குள்ள முத முதல்ல இந்த தண்ணி ஃப்ளட் பண்ணவர் அவர் தான். அந்த வேலையெல்லாம் செஞ்சவர். இப்ப அவர் தேர்தல் நடந்துகிட்டு இருக்குது, அநேகமாக திருப்பியும் அவர் தான் ஆட்சியை பிடிக்க வாய்ப்பு இருக்குது. என்ன கேட்டா அவர் ஆட்சியில் இருக்கிறதா இவங்களுக்கு சேஃப்டி. யாருக்கு சேஃப்டி? இஸ்ரேலுக்கு சேஃப்டி. எனவே எகிப்தில இருந்து கொஞ்சம் பேரு, அதே மாதிரி ஜோர்தான்ல இருந்து கொஞ்சம் பேரு, இவங்களை எல்லாம் கொண்டாந்து வச்சு நீங்க பண்ணிக்கிறீங்கிறாங்க. இது மிகப்பெரிய சூழ்ச்சி. சூழ்ச்சிக்காரர்களுக்கு எல்லாம் மிகப்பெரிய சூழ்ச்சியாளனாக ரப்புல் ஆலமீன் இருக்கிறான். கண்டிப்பாக இந்த தோல்விக்கு பின்னால் இருக்கிற சூழ்ச்சிகளும் முறையடிக்கப்படும். அவர்கள் எப்படி ராணுவ ரீதியாக ஜெயித்துக் கொண்டிருக்கிறார்களோ, மிலிட்டரி வாரில் ஜெயித்திருக்கிறார்கள், மீடியா வாரில் ஜெயித்திருக்கிறார்கள், உளவியலாக சைக்காலஜிக்கல் வார்ல அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. தற்போது பின்னப்படுகிற இந்த சூழ்ச்சி வார்லையும் கண்டிப்பாக அந்த சகோதரர்கள் ஜெயிக்கத்தான் போகிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஒரு சூழ்ச்சியை தற்போது அமெரிக்காவினுடைய தலைமையில நடைபெற்று வரக்கூடிய காட்சிகள் தற்போது வெளியாகி இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நான் ஏற்கனவே சொன்னனா இல்லையா, இந்த இவங்களுடைய நிலைமை இப்ப எப்படி இருக்குதுங்கிறத சொல்லும் போது இன்றைக்கு ஒரு முக்கியமான சம்பவம் நடந்திருக்கிறது. என்ன சம்பவம்னு சொன்னா, நம்ம பலமுறை சொல்லிக் கொண்டிருக்கிற இது ஒரு கிறுக்கு ராணுவம். இதை விட ஒரு கேவலமான வேர்டு நமக்கு சொல்ல முடியாது. இந்த ராணுவம் என்ன செய்யறாங்க, அதாவது இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பு ராணுவம் உளவியல் ரீதியாக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எந்த பகுதியால ராக்கெட் லான்ச்சர் வருதுங்கிறதை எதிர்கொள்ள முடியாம இருக்கிறாங்க. சுத்தி வளைச்சு தாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. கோலான் படையணிகள் ஆல்மோஸ்ட் 75% டோட்டல் கலாப்ஸ் என்கிற செய்தி இன்றைக்கு வந்திருக்கிறது. கோலான் படையணி மிகப்பெரிய ஒரு படையணி, இஸ்ரேலுடைய தரைப்படைக்கு பேர் போனவர்கள் என்று சொல்லப்படுகிற படையணி கிட்டத்தட்ட 75% கலப்ஸ் ஆகியிருக்கிறாங்க, டோட்டலாக நாசப்படுத்தப்பட்டிருக்கிறாங்கிற செய்தியோட இன்னொரு முக்கியமான அதிர்ச்சிகரமான செய்தி என்னன்னா, காசாவுக்குள்ள போயிருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய படைகள் ஒருவரை ஒருவர் கனெக்ட் பண்ணுகிற செயினை ஹமாஸ் தற்போது உடைத்திருக்கிறார்கள். அப்படி அதனால தான் இவ்வளவு மரணம் வருதுங்கிறாங்க. என்னன்னா அவனை இவன் இவனை அவன் தொடர்பு கொள்ள முடியாத அளவுக்கு செயின் உடைக்கப்பட்டிருக்குது. மேலே இருந்து தான் எதை கொடுத்தாலும் கொடுக்க வேண்டியிருக்குது. ராணுவம் தரை வழியாக அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு வேற ராணுவம் வர முடியல. எல்லா இடத்துலையும் சுத்து போட்டு நிற்கிறாங்க என்கிற இது சம்பந்தமான விரிவான ஒரு செய்தி நைட் அப்டேட்ல நான் சொல்றேன். இதெல்லாம் தற்போதைக்கு வந்திருக்கிறதுன்னு வைங்களேன். இப்படி இருக்கும்போது என்ன நடந்திருக்குதுன்னு சொன்னா, ஒரு 3 கைதிகள், அவங்க யாருன்னா ஹமாஸுடைய கண்ட்ரோல்ல, கஸ்ஸாமுடைய கண்ட்ரோல்ல இருந்த இஸ்ரேலுடைய கைதிகள், ஏற்கனவே விடுதலை செய்யப்பட்ட பணைய கைதிகள்ல மீதி உள்ளவங்க இருந்தாங்க. அதுல ஒரு 3 பேர் என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா, இந்த நடக்கிற சண்டைகளுக்குள்ள ஒரு கட்டிடத்துக்குள்ள சிக்கிக்கிட்டாங்க. சிக்கிக்கிட்டாங்களா, ஹமாஸ் சிக்க வைத்தார்களா என்கிற ஒரு பெரிய சர்ச்சை இருக்குது. பெரும்பாலும் சிக்கத்தான் வைத்தாங்க என்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. ஏன்னா அவங்க அதை அவங்கள டிமாண்ட் பண்றதுக்காக செஞ்சாங்க. அதுல என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா, அந்த 3 பேருக்கும் ஆங்கிலமோ அரபோ எந்த மொழியும் தெரியாது. அவங்களுக்கு ஹீப்ரு தான் தெரியும். ஹீப்ருல அவங்க கத்தி கதறிக்கிட்டு இருக்கும் போதே அவர்களை இஸ்ரேலிய ராணுவம் சுட்டு கொன்றிருக்கிறது. 3 பேரையும் அவங்கள ஆட்களை அவங்களே கொன்னுட்டாங்க. இது இன்றைக்கு ஹான் யூனுஸ் பகுதிகளில் நடந்த ஒரு பரபரப்பான விஷயமா இருக்கு. 2 பேரை கொல்றாங்க. 2 பேரை கொண்டதுக்கு அப்புறம் ஒரு ஆள் இன்னொரு கட்டிடத்துக்குள்ள ஓடி ஒளிச்சிடுறாரு. ஒளிச்சதுக்கு அப்புறம் அவரை திரட்டிக்கிட்டு இந்த ராணுவம் போகுது. போனவங்க அவன் ஹீப்ரு மொழியில கத்துறான், என்ன காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு. அப்ப என்ன நினைச்சாங்களா, ஹமாஸ் தான் ஹீப்ரு மொழியில கத்திக்கிட்டு இருக்கிறாங்க சொல்லுவாங்கல்ல, அரண்டவன் கண்ணுக்கு கண்டதெல்லாம் மஞ்சளாம்பாங்க. அது மாதிரி இவங்களை பொறுத்தவரையில இப்ப பக்கத்துல இருக்கிற பார்த்தா நீ ஹமாஸா, அடே நீ ஹமாஸா, டேய் நான் ஓ ராணுவண்டா அப்படிம்பாங்க. ஏமா நீ ஹமாஸா, நீ ஹமாஸா, இந்த அளவுக்கு தூங்கி எழுப்பினது வைஃப்ட்ட நீ ஹமாஸா கேட்பாங்க போல. அந்த அளவுக்கு ஹமாஸ் போபியா ஒன்று வந்துருச்சு. இப்ப ஹமாஸ் போபியா தலைக்கு வந்து தண்டாளு ஹீப்ரு மொழியில கத்துறான், எங்களை காப்பாத்துங்கன்னு கத்துறான். ஏண்டா பிடிச்சி என்னடான்னு கூட கேட்காம ஹமாஸ் என்று நாங்கள் நினைத்தோம், அதனால அவரையும் சுட்டு தள்ளிட்டோம். 3 பேரை ஷூட் பண்ணிட்டாங்க. இன்றைக்கு டெல் அவிவ் பத்தி எரிந்து கொண்டிருக்கிறது. டெல் அவிவ்ல இந்த பணைய கைதிகளுடைய குடும்பம் முதல் கொண்டு நாட்டு மக்கள் பாரிய ஆர்ப்பாட்டத்தில் குதித்திருக்கிறார்கள். திரும்பவும் உங்களால முடியல, யுத்தத்தை நிறுத்தி தொலைங்கடா, நீங்க எங்க மக்களை காப்பாத்துற பேர்ல இருக்கிறவனை நீ ஏற்கனவே அவங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டு நூத்துக்கணக்கான பேரை ஷூட் பண்ணி கொண்டுகிட்டாங்க. இப்ப அவங்களோட ஆட்களையே ஷூட் பண்றாங்க. இதுதான் அல்லாஹ் கொடுக்கிற சோதனை, அவர்களுக்கு கொடுக்கிற வேதனை இதுதான். அவங்கள ஆட்களை அவங்களே சுட்டுக் கொள்கிற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலைகளை எல்லாம் கவனத்தில் கொண்டுதான் நம்ம எப்படியாவது வெளியே போயிருவோம் ராஜா, ஆனா எதையாவது ஒரு சூழ்ச்சியை பண்ணிட்டு போயிருவோம் என்கிற ஒரு திட்டத்திற்கு தற்போது இவர்கள் வந்திருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடிகிறது. ஹிஸ்புல்லாக்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, நம்ம ஏற்கனவே சொன்னோம், அவர்கள் தங்கள் வசம் இருக்கக்கூடிய புர்கான் ஏவுகணைகள் மூலமாக கடுமையான ஒரு சண்டையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த யுத்தத்தை கணக்கிட்டு பார்க்கும்போது ஹிஸ்புல்லாவை எதிர்கொள்வது மிகப்பெரிய சவாலாக தற்போது இஸ்ரேலுக்கு மாறி இருக்கிறது, மிகப்பெரிய தலைவலியாக மாறி இருக்கிறது. குறிப்பாக இன்னைக்கும் நேற்று நம்ம சொல்லியிருந்தோம், ஒரு இராணுவ தலைமையகத்தை அவங்க தாக்கி இருந்தாங்க. நேற்றே அதுக்கு அடிச்சாங்க, இன்னைக்கு அதுக்கு சரமாரி அடி. அதே இடத்துக்கு ராணுவ தலைமையகத்துக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டா சரம் மாறி தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். புர்கான் ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அயன்டோம் எங்கப்பா என்று யாரும் தயவு செய்து கேட்டுறாதீங்க, அவங்க நிம்மதியா சார் தூங்கிக்கிட்டு இருக்காப்புல. அயன்டோமை எடுக்கிறதுக்கு வழி இல்லைங்கிற ஒரு நிலை ஆயிடுச்சு. கடுமையான அடி, அதாவது ஹிஸ்புல்லாக்களுடைய, அதாவது இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பு, இஸ்ரேலுடைய லெபனானை ஆக்கிரமித்து அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய ராணுவ தலைமையகம், அந்த ஏரியாவுக்கு அதான் தலைமையகம், அதன் மீதே சரமாரி புர்கான் ஏவுகணை தாக்குதல்கள் இன்றைக்கு நடைபெற்று வருகிறது. அதனுடைய மேலதிக காட்சிகள் வெளியாகும் இன்ஷால்லா. வெளியாகினா அடுத்த அப்டேட்ல நம்ம அதை பார்த்துக்கலாம். அதே நேரத்தில் கஸ்ஸாம் பிரிகேட் என்ன செய்யறாங்கன்னா ஜஹரால் தெய்க் என்கிற பகுதிகளில் கடுமையான ஒரு சண்டையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நடத்துகிறது மட்டுமல்லாம இந்த சண்டையில பல பேரை கொன்றிருக்கிறோம் என்கிறார்கள். அது எத்தனை பேரை கொன்றிருக்கிறோம் என்கிற அபிஷியல் தகவல்கள் இன்ஷா அல்லாஹ் இரவில் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அல்லது நாளை வெளியாகுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்படி இருக்கும் போதுதான் இந்த ஹூதிகள் என்ன பண்றாங்க, கப்பல்களை வச்சு வேட்டையாடுகிற ஒரு வேலையை ஹூதிகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஹூதிகளால எல்லா நாடுகளுக்கும் மிகப்பெரிய ஒரு தலைவலி உருவாகி கொண்டிருக்கிறது. அப்படியான ஒரு நேரத்தில் ஹவுத்திகள் தற்போது என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் பார்த்தீங்கன்னா, இதுவரைக்கும் ஹவுத்திகள் என்ன செஞ்சிருக்காங்கிறத பாருங்க. 1 2 3 4 5 6 6 கப்பல்கள் மீது ஹவுத்திகள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். இந்த கப்பல் மாஸ்க்குங்கிற கப்பல் வந்து இந்த கம்பெனி இருக்கிறதுலேயே உலகின் மிக பிரமாண்டமான மிகப்பெரிய கப்பல்களை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கம்பெனிகள்ல ஒரு 5 கம்பெனியை எடுத்தோம்னு சொன்னா அதுல ஒரு நம்பர் 1 கம்பெனியாக இவர்கள் வருவார்கள். இந்த MSC அலனியாங்கிற கப்பல், MSC platinum என்கிற கப்பல், பிளாட்டினம் 3ங்கிற கப்பல், ஸ்ரிண்டா என்கிற கப்பல், இந்த யூனிட்டி எக்ஸ்ப்ளோரர் என்கிற ஒரு கப்பல், அதே மாதிரி நம்பர் 9 என்கிற ஒரு கப்பல். இதெல்லாம் சரக்கு கப்பல். இதுல பலவிதமான சரக்குகள் கொண்டு போகிற கப்பல்னு வைங்களேன். அதுக்கு பிறகு இந்த பக்கம் பாருங்களேன், அதை மறந்துடக்கூடாதுல்ல, கேலக்ஸி லீடர் இவரை தான் பிடிச்சி கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. 5500 சொகுசு கப்பல்களோட மும்பைக்கு போன ஒரு கப்பல் இது. அந்த கப்பல் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டா அவங்க கையகப்படுத்தி அவர்கள் வசம் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மற்ற அத்தனை மீதும் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். இப்படி தொடர்ந்து என்ன செய்யறாங்கன்னு கேட்டா இந்த அதாவது ஹூதிகள் கடுமையான தாக்குதல்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு ஈலாது நகரத்தின் மீது கடுமையான ட்ரோன் தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அதிலே தங்கள் தரப்புல 4 சோல்ஜர்ஸ் காயமடைந்திருப்பதாக இஸ்ரேல் ஒப்புக்கொண்டிருக்கிறது. அவ்வளவு ட்ரோன் தாக்குதல், கடுமையான தாக்குதல், ட்ரோன் அடி அடிக்கிறாங்க. அதுலேயும் வந்து நீங்க யாரும் கேட்கக்கூடாது, தயவு செய்து எங்க அயன் டோம்னு கேட்டுறாதீங்க. ஏன்னு கேட்டால் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், அயன் டோம் வந்து நிம்மதியாக தூங்கிக்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இப்போ இந்த ஈலாது மேலே நடத்தப்பட்ட தாக்குதலை 4 பேர் காயப்பட்டிருக்கிறாங்களாம். ஏண்டா உங்களுக்கு எந்திரிக்க முடியாத அளவுக்கு ஒன்றை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறான், 4 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு இருக்கிறாங்க. சரி நம்புவோமே, நமக்கு என்ன வேண்டி கிடக்குதுங்கிற மாதிரி இருக்குது. கடுமையான ஒரு தாக்குதல் இவங்க நடத்துறாங்க. இவங்களுடைய அடுத்த கட்டம் ஒன்று இருக்குது. ஏன்னா இந்தியாவுடைய சில கப்பல்களுக்கும் சில வேட்டுகளை வைக்கிறாங்க. அது சம்பந்தமான விவரங்களை நம்ம அடுத்த பதிவில் நம்ம பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் ஹிஸ்புல்லாக்களை பொறுத்தவரையில் ஹிஸ்புல்லாக்கள் இன்னும் சில வேலைகளை பார்த்துருக்கிறாங்க. லெபனான்ல இருந்து என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டால் நிறைய ட்ரோன்களை எரிஞ்சிருக்கிறதாக, நிறைய ட்ரோன் தாக்குதல்களை ஹிஸ்புல்லாக்கள் செய்து கொண்டிருப்பதாக இன்றைக்கு IDF அறிவித்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக மனாரா என்கிற பகுதி, லெபனானுடைய பகுதிகளை இஸ்ரேல் ஆக்கிரமிச்சு வச்சிருக்கிறாங்க. அந்த ஒரு பகுதி, அந்த பகுதியில் கடும் தாக்குதல் நடைபெற்றது. நிறைய இஸ்ரேலிய வீரர்களை நாங்கள் கொன்று குவித்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு ஹிஸ்புல்லா அறிவிச்சிருக்கிறாங்க. லெபனான் பார்டர்ல தங்களுடைய 4 பேர் மரணித்திருப்பதாக என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டா இஸ்ரேல் சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக கிரியாத் ஷமோனா என்கிற பகுதிகளில் நடைபெற்ற இந்த தாக்குதலில் 4 பேர் செத்திருக்கிறதா சொல்றாங்க. இந்த நகரத்தில் மட்டும் 20,000 பேர் வாழ்ந்தார்கள். இப்ப ஒரு ஈக்காக்கா கிடையாது. காசாவிலிருந்து விரட்டினாங்கல்ல, காசாவில் இருந்த மக்களை தெற்கு காசாவுக்கு போ, ஹான் யூனுஸுக்கு போ, ஒவ்வொரு ஏரியாவை விரட்டினாங்கல்ல. அஸ்கலான்ல ஒருத்தன் கிடையாது, இந்த ஹீராத் ஷமோனாவில் ஒருத்தன் கிடையாது. அத்தனை பேரும் விரட்டி அடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவ்வளவு பயம், ஒருத்தன் கூட ஊர்ல கிடையாது. எப்படி நிம்மதி கெட்டு அலைந்து கொண்டிருக்கிறது இவர்கள். ஜியோனிசம் அத்தனை பேருக்கும் அடி அடி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதே நேரத்தில் நார்த்து காசாவில் இடம்பெற்ற சண்டையில 25 இஸ்ரேலிய ராணுவத்தினரை நாங்கள் கொன்றிருக்கிறோம் என்று சொல்லி இன்றைக்கு கஸ்ஸாம் பிரிகேட் அறிவித்திருக்கிறார்கள். 25 பேரை நாங்கள் அழித்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கஸ்ஸாம் பிரிகேட் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இன்றைக்கும் ஈராக்கு சிரியா பார்டர்ல இருக்கக்கூடிய அல் மலிகியா என்கிற யுஎஸ்னுடைய அமெரிக்காவினுடைய ராணுவ பேஸ், அமெரிக்க ராணுவ தளத்தின் மீது ஈராக்ல இருந்து என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டா ஒரு குழு ட்ரோன் தாக்குதல் இன்றைக்கும் நடத்தி இருக்கிறார்கள். அவங்க தனியாக நடந்துகிட்டு இருக்குதுன்னு வைங்களேன், அது ஒரு துணுக்கு செய்தியை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஈரான்ல இன்றைக்கு மொசாதுடைய ஒரு உளவாளிக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது.
மொசாதுடைய உளவாளியான் ஈரானுக்குள்ள வேவு பார்க்க போயிருக்காப்ல. பிடிச்சிக்கிட்டு என்னங்க என்ன பண்ண என்ன மற்ற அரபு நாடுகள் மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கலாமே, எடுத்து தூக்குண்டே அறிவிச்சிட்டான். தூக்குல தொங்க விட்டுட்டாங்க. என்ன ஏன் நாட்டுக்குள்ள வந்து உளவு பார்ப்பியா? ஏன்னா அவ்வளவு டைட்டான செக்யூரிட்டி இந்த நேரத்தில் எப்படி வச்சிருப்பாங்க, கரெக்டாக கண்டுபிடிச்சு தூக்கி இருக்கிறாங்க. தூக்கி அவருக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு சற்று முன் வெளியாக இருக்கக்கூடிய நேரத்தில் 71வது நாளிலே இந்த நிமிடம் வரைக்கும் வெளியான செய்திகளுடைய ஒரு முக்கிய தொகுப்பை இதில் போட்டிருக்கிறோம். சுதந்திரத்திற்கான வெற்றியில அவங்க முன்னுக்கு போய்கொண்டே இருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அவர்கள் வெற்றி பெறுவார்கள். வெற்றியை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு வெற்றியை கொடுப்பான், ஜனநாயகத்துக்கு வெற்றியை கொடுப்பான். ஜனநாயக ரீதியாக அவர்கள் இந்த வெற்றியை பெறுவார்கள். இன்ஷா அல்லாஹ் நாம் வாழுகிற காலத்திலேயே சுதந்திர பாலஸ்தீனம் கிடைக்க வேண்டும் என்கிற ஆசை அத்தனை பேருக்கும் இருக்கிறது. சுதந்திர பாலஸ்தீனம் மிளிர்வதற்கு தயவு செய்து அல்லாஹ்விடத்திலே தினமும் கையேந்துங்கள், அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள், அல்லாஹ்விடத்திலே கையேந்தி அழுது மன்றாடி கேளுங்கள். நாம் படுகிற கஷ்டங்களை படும்போது நாம் எப்படியெல்லாம் கவலைப்படுவோமோ அதுபோன்று நம்மளுடைய தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கக்கூடிய பாலஸ்தீன உறவுகளுக்காகவும் அல்லாஹ்விடத்திலே கையேந்துங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சகோதரர்கள் ரஸ்மின் MISC என்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. அதே நேரத்தில் நம்முடைய வாட்ஸ்அப், குறிப்பாக டெலிகிராம் சேனல்லையும் இணைஞ்சுக்கிறங்க. நம்முடைய செய்திகளை தொடர்ந்து நம்ம முடியுமான அளவுக்கு இந்த செய்திகளை உங்களுக்கு கொண்டு வந்து தருவதற்கு முயற்சி செய்வதோடு மட்டுமல்லாமல், ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், ஹலீஃபா உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஒரு சீரீஸ், அவர்களுடைய வரலாறு இந்த காலகட்டத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான வரலாறு. இன்ஷா அல்லாஹ் அந்த வரலாற்று தொகுப்பையும் ஓரிரு நாட்களிலிருந்து தொடராக நம்ம வெளியிட இருக்கிறோம். கண்டிப்பாக அந்த தொடரை நீங்க பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிக நெருங்கிய தோழரும் மிகச்சிறந்த வீரரும் மிகச்சிறந்த ஒரு ஹலீஃபாவாகவும் வாழ்ந்து மரணித்த ஹலீஃபா உமர் இப்னுல் கத்தாப் அவர்களுடைய ஆதாரபூர்வமான வரலாறுகள், கட்டுக்கதைகளை நம்ம அதில் பேச மாட்டோம், ஆதாரபூர்வமான வரலாறுகள் தான் அதில் பேசப்பட இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அந்த வீடியோக்களும் தொடர்ந்து வெளிவர இருக்கிறது என்கிற நல்ல செய்தியோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.